அந்த கோயில்ல வந்து இது போட்டாங்க இல்லையா, ஸ்ரீரங்கம் கோயில்ல யானை, யானைக்கு என்ன நாமம் போடுறது, அந்த யானை எங்க யானை உங்க யானை யானை ரெண்டு பேரும்.
ஆமா.
அப்ப வந்து லண்டன்ல இருக்க பிரிவி கவுன்சிலுக்கு போயிட்டானுங்க. பிரிவி கவுன்சில்ல ஒரு தீர்ப்பு சொன்னான். என்ன தீர்ப்பு சொன்னான் தெரியுமா? யார் சொல்றாங்க? மடாதிபதிகள் சொல்றாங்க. எத்தனை மடாதிபதி தெரியுமா? ஒடிசாவினுடைய பூரி, குஜராத்தினுடைய துவாரகா பீடம், உத்தரகாண்டினுடைய ஜோதிர்மட பீடம், சிருங்கேரி மடம், நம்ம அப்புறம் காஞ்சி மடம், எல்லா மடமும் இதை எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த பாயிண்ட சொல்லிட்டு பிரம்மாவை பிரம்மாவை மெயினா சொல்லுவானுங்க இல்லையா, பிரம்மாவை நாராயணன் தன் நாபியிலிருந்து படைத்தான். தொப்புல இருந்து பிரம்மாவை நாபியிலிருந்து படைச்சது நாராயணன். எஸ் வி சேகர்கிட்ட போய் கேட்டா தெளிவா சொல்லுவான் அந்த ஆளு. அவன் தெளிவான ஆர் எஸ் எஸ். நான் அவன் எஸ் வி சேகர்கிட்ட ஒரு இது என்ன தெரியுமா, ஆமா modi வந்து ராமனுடைய சிலையை எடுத்து கழுவி உள்ள வச்சா நாங்க எப்படி தோட அது ஒரு சூத்திரம் போய் அந்த கடவுள் சிலையை தொடலாமான்னு கேக்குறாங்க. வானதிக்கு அறிவு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, இப்போ ஒரு பிரச்சனை பெருசா பெரிய இஷ்யூவா ஆயிட்டு இருக்கு. நீங்க கூட பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காஞ்சிபுரத்துல அந்த கோயில்ல நடந்த பிரச்சனை தான், வடகலை தென்கலை பிரச்சனை. ரெண்டு பார்ப்பனர் கோஷ்டிகள், ரெண்டு பேர் கோஷ்டிகள் சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு அந்த பா ஒரு கோஷ்டியை வந்து அடிச்சு விரட்டி வெளியே துரத்தி விடுறாங்க. அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இது என்ன, இது வடகலை தென்கலை பிரச்சனைனா என்ன, எதுக்காக இந்த பிரச்சனை நடக்குது, கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
இது வந்துமா வைணவம், வைஷ்ணவம் சொல்றது வைணவம். அந்த வைணவத்தினுடைய இரு பிரிவுகள். ஒரு பிரிவு வந்து வடகலை, ஒரு பிரிவு தென்கலை. இது இன்னைக்கு நேற்றைக்கு அல்ல. நீ பெருசு நாம் பெருசு என்பதில் ஒண்ணு. என்ன நாமம் போடுறதுலன்னு சண்டை ஆரம்பிப்பாங்க. நாமம் போடுறாங்கல்ல, நாமத்துல வெறும் வெறும் யூ மட்டும் போட்டானுங்கன்னு வச்சுக்கோமா.
ஆமா ஆமா
யூ மட்டும் போட்டானுங்கன்னா வடகலை.
ஆமா.
அந்த யூக்கு கீழே ஒய் மாதிரி ஒரு கோடை போட்டானுங்கன்னா தென்கலை.
சரி சரி.
அது உள்ள போய் பேசணும்னா அது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதுக்கு விளக்கங்கள் அவங்க சொல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. விஷ்ணுவினுடைய இதை பத்தி தான் சொல்றாங்க.
அசிங்கமா இல்லாத மாதிரி சொல்லுங்க. அசிங்கமா இல்லாத மாதிரி சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கலாம்.
என்னம்மா
நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அசிங்கம் இல்லாம சொல்லணும்னா வேற ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க.
அதாவது
ஆஹ்
பிறப்பினுடைய சிறப்புன்றானுங்க. அத விஷ்ணுவனுடைய இரண்டு தொடைகள்ன்றானுங்க அந்த நாம. இத ரெண்டு தொடையாம்,
ஆஹ் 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 சரி சரி.
தொடையும் இடையில ஒண்ணு நீட்டா அந்த ஒரு இது மாதிரி இருக்கிறது குறியும்.
ஆணுறுப்பு.
ஆமா, அப்படித்தான் வந்து அவர்களுடைய விளக்கம். இதுல நாங்க தொட நீங்க இது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்குள்ள வடகலை தென்கலை.
ஆ.
இன்னும் கூட சில நேரங்கள்ல எதிர்பார்க்கறது வந்து வடக்கே இருந்து வந்தவர்களும் தெற்கிலே இருந்தவர்களுக்குமான பிரச்சனை என்பது கூட அது உள்ள ஒரு அடிப்படையில ஆழ்ந்த ஒரு கருத்தாக இருக்கு. இந்த கோயில்ல என்ன, அந்த கோயில்ல வந்து இது போட்டாங்க இல்லையா, ஸ்ரீரங்கம் கோயில்ல யானை, யானைக்கு என்ன நாம போடுறது, அந்த யானை எங்க யானை உங்க யானையான்னு ரெண்டு பேரும்.
ம். ஆமா.
அப்படி நீங்க நினைக்கிறீங்க இப்ப இங்க கோர்ட்டுக்கு போயிருக்கான், இங்க அடிச்சுக்கிறான் அதுன்னு. பிரிவி கவுன்சில் போனாங்க தெரியுமா? லண்டன்ல இருக்கிற பிரிவி கவுன்சிலுக்கு போனானுங்க. இன்னைக்கு நேத்தைக்கு இல்ல, இந்திய துணைக்கண்டம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக இவர்கள் ஆடிய ஆட்டம் என்னமோ பெரிய நாகரிகத்தின் உற்சாகம், நாங்க தான் எல்லாருக்கும் மேல, நீ தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னு மனிதர்களை பிரித்து வைக்கின்ற பேதம் பார்க்கிற இந்த கூட்டம், நாங்கெல்லாம் இப்படிதான் இருப்போம், நாங்கெல்லாம் அப்படிதான் இருப்போம்னு இவனுங்களா பேசிக்கிறது.
அப்படி. ஆ.
ஆனால் கீழே இறங்கி அவர்கள் செய்திருக்கிற வேலையை பார்த்தா மிக மலிவாக, மிக அவங்களை சார்ந்த நம்முடைய நண்பர்கள் கூட இருக்கலாம், அவங்களாம் கூட தலையில அடிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள். இங்க modi கோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டு போய் அப்ப வந்து லண்டன்ல இருக்க பிரிவி கவுன்சிலுக்கு போயிட்டானுங்க. பிரிவி கவுன்சில்ல ஒரு தீர்ப்பு சொன்னான். என்ன தீர்ப்பு சொன்னான் தெரியுமா? ஒண்ணு இவனுங்களுடைய மோதலை தாங்க முடியல, எதுக்கெடுத்தாலும் நாங்க கடவுள் சாமியை கொண்டு வந்துருவோன்றான். இது என்ன பெரிய வம்பா இருக்காங்க இவனுங்களுக்கு பிடிக்காத கிறித்துவர்கள்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்டதான் போய் கேஸ் நடத்துறானுங்க. மத்தவங்கன்னா ஒரு நியாயம் பேசுவான், அங்க போய் அப்ப என்ன அங்க ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்னாங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரையும் கூட்டு வச்சாங்க. நீ வந்து வடகலை, நீ தென்கலை, நீ யூ, அவனுடைய யூ இங்கிலீஷ்ல வரக்கூடிய யூ மாதிரியே இருக்கும், இது யூ, இது எங்க ஒய் ஒய் மாதிரியே இருக்கும். இந்த யூ இந்த ஒய் இந்த வடிவத்தில் இருக்கின்ற இந்த நாமத்தை ஒரு மாதம் நீ போடு, ஒரு மாதம் நீ போடு, முடிச்சிட்டான். கோயில் யானைக்கு ஒரு மாதத்துக்கு இந்த நாமத்தை போடு, ஒரு மாதத்துக்கு இந்த நாமத்தை போடுன்னு முடிச்சு பிரிவி கவுன்சில்ல சொன்ன தீர்ப்பு ஞாபகம் வச்சுங்க. அப்ப எந்த காலத்திலிருந்து இவர்களுடைய மோதுதல், இவங்களுக்கு என்ன வேலை, ஒவ்வொரு வருடமும் கோயில்ல நடக்குது அப்படின்னும் போது இன்னும் டீப்பா உள்ள போய் பார்த்தாங்கன்னா ஒண்ணு நல்லா தெரியுது. என்னன்னு கேட்டீங்கன்னா பணம். பண பிரச்சனையில தான் இந்த பிரச்சனைகளே வருகுது அப்படின்னு அப்புறம் இப்பதான் சொல்றாங்க எல்லாரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ பெருசா நான் பெருசான்றது வந்து அங்க இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனையில் ஏற்படக்கூடிய மோதல் என்றும் கூட சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு இவர்களுடைய இது மற்றவர்களுக்குன்னா ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம்னு பேசக்கூடிய இந்த நபர்களை நாம இன்னொன்னும் பார்க்கணும். இந்த விஷ்ணு இந்த இது அப்படின்னு சொல்லும் பொழுது இவ்வளோ நாள் சண்டை போடுறாங்க. இவ்வளோ நாள் அந்த யானையை வச்சுக்கிட்டு வேற சண்டை போடுறாங்க. பிரசாதம் கொடுக்கறதுல சண்டை. வடகலையை சேர்ந்தவர்கள் நாங்க தான் பாடுவோம், நீ பாடக்கூடாது அப்படின்றான் தென்கலை. தென்கலை நீ என்ன பாடுறது, நாங்க பாடுவோன்றான். இப்படி ரெண்டு பேரும் பாடுவதெல்லாம் சண்டைகள் சச்சரவுகள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய கேள்வி என்னன்னு கேட்டா, இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த சம்பந்தப்பட்ட நபர் என்ன செய்யறார்? யாரு சம்பந்தப்பட்ட நபர்?
யாருங்கண்ணா?
விஷ்ணு. விஷ்ணு தானமா இவங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா.
விஷ்ணு விஷ்ணு தானே.
ஆஹ்
டேய், இந்த நாமத்தை நீ போடு, இந்த நாமத்தை நீ போடு, நீ அடிச்சுக்க, நீ உடைச்சுக்க. இன்றைக்கு ரோட்ல அடிச்சுக்கிறாங்க, சாலையில் அடிச்சுக்கிறாங்க. அதைத்தான் நாம நினைக்கிறோம். எல்லாரும் கேட்கிறாங்க என்னன்னா, இதுவே வேறு ஒருவர்களாக இருந்தா உடனே எச் ராஜா இந்நேரம் ஏழு குதி குதிச்சிருப்பாப்புல, வானத்துக்கு பூமிக்கு குதிப்பா பார்த்தீர்களா, அந்த இதை பாத்தீங்களா, இந்த பாத்தீங்களான்னு. அந்த ஆள் ஒரு பக்கம். இந்த போர் டுவெண்ட்டி மலை அவனுங்க குதிக்கிறானுங்கன்னு சேர்ந்து இருந்தாலும் குதிச்சு நம்மளையெல்லாம் விமர்சனம் பண்ணி பேசி ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாப்புல அண்ணாமலை இந்த போர் டுவெண்ட்டி. அந்த ஆள் ஒரு பக்கம். எஸ் சி சேகரம் நாங்கெல்லாம் இப்படிதான் இருப்போம், நாங்கெல்லாம் அப்படிலாம் செய்ய மாட்டோம், போக மாட்டோம்னு நியாயம் பேசிட்டு இருக்கிறவர் காணாம மறைஞ்சிட்டார். ஏன்னா நடுத்தெருவுல அடிச்சுக்கிறான், எல்லாம் வீடியோவுல மாட்டிக்கிறான். நடுத்தெருவுல அடிச்சு புடிச்சு இழுத்துக்கிட்டு இப்ப வந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கு போகுது கேஸ். ஆக இந்த வகையில் இந்த வைணவத்தின் உள்ளேயே அடித்துக் கொள்கிற இவர்களை நீங்க நினைச்சு பார்க்கணும். அப்ப சைவர்களை எப்படி பார்ப்பாங்க? அந்த அந்த வந்து அவர்கள் விளக்கமாக சொல்லும் பொழுது என்ன சொல்றானுங்க, கோவில் வந்து கடவுளுடைய உடல் போன்றது. கோவில் வந்து மேற்கு பகுதி வந்து கடவுளின் கண்களை குறிக்கிறது, கலசம் வந்து தலையை குறிக்கிறது, கோவிலுடைய கொடி இருக்குல்ல அது கடவுளினுடைய முடியை குறிக்குது. யாரு இதெல்லாம் நாம சொல்லல, அவனுங்க சொல்றதுதான். முடியை குறிக்குது, தலையை குறிக்குது, அதை குறிக்குது, இதை குறிக்குது.
ராமர் கோயில் சொல்றீங்களா? ராமர் கோயிலுக்கா?
ஆஹ் ராமர் கோயில், ஆஹ் ராமர் கோயில். அதத்தான் யார் சொல்றாங்க? மடாதிபதிகள் சொல்றாங்க. எத்தனை மடாதிபதி தெரியுமா? ஒடிசாவினுடைய பூரி, குஜராத்தினுடைய துவாரகா பீடம், உத்தரகாண்டினுடைய ஜோதிர்மட பீடம், சிருங்கேரி மடம், நம்ம அப்புறம் காஞ்சி மடம். எல்லா மடமும் இதை எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த பாயிண்ட சொல்லிட்டு இப்படி இல்லாததை செய்வது திறப்பது என்பது சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு விரோதமானது. இன்னொன்னு சொல்லியிருக்கானுங்க, நாம சொன்னா கேட்போம். யாரு போர் டுவெண்ட்டி மலையும் எச் ராஜாவும் குதிச்சு அப்படியே கதிப்பாங்க. நம்மளாலுங்க ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா பாத்தீங்களா, இந்து மத விரோதிகளை பார்த்தீர்களா, நம்முடைய மதத்துக்கு விரோதம்னு. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றோம். மனித நேயம், மனிதாபிமானம், மனிதனை நினை என்ற தந்தை பெரியார் வந்து எல்லாரையும் மதிப்பார். ஆனா இந்த பாவிங்களை பாருங்க, நரேந்திர modi காசிக்கு சென்ற பொழுது தன் காசி பயணத்திற்காக வழி தடத்தில் இருந்த நூறு ஆண்டுகள் பழமையாக இருந்த சில கோயில்கள் இடிக்கப்பட்டு அந்த சிலைகள் எல்லாம் தூக்கி மூலையில் வைக்கப்பட்டது. நாம சொல்லல, இந்த மடாதிபதிகளுடைய அறிக்கை. அப்போ எந்த அளவுக்கு அதுல வந்து நாம வந்து இவர்களுடைய பார்வையை பார்க்கணும். அவனே இப்படி சொல்றான்னும் போது நம்ம ஒண்ணு இல்ல, ஒரு கோயிலை நவுத்தி இந்த பக்கம் வச்சுட்டா அதுக்கு கத்துற கத்து இருக்கு பாருங்க, தலைகீழா நடந்து போவானுங்க. ஆனா இவரை
இல்ல, இந்த வானதி என்ன கத்து கத்திட்டு இருந்தது, இந்த ரோட்ல நடுவுல இருக்குதுன்றதுக்கோசரம் ரோட்டை அகலப்படுத்துறதுக்காக நாம எடுத்தோம்ல, அதுக்கு வானதி என்ன கத்து இருந்தது?
ஆஹ் அதான் அவங்க இப்படி இந்த சங்கர் பீடத்தை சேர்ந்தவர்கள் அவங்க எல்லாருமே மடத்தை சொல்லும் போது அவனுங்க என்ன சொல்லிட்டானுங்க தெரியுமா? தெளிவா சொல்றானுங்க, ராமன் வைஷ்ணவ சம்பந்தப்பட்ட கடவுள், தெரிஞ்சுக்குங்க, வைஷ்ணவ சம்பந்தப்பட்ட கடவுள். ஸ்மார்த்தரான சங்கராச்சாரியார்களுக்கு இதில் கருத்து கூட உரிமை கிடையாது. எப்படி அவனுங்களுக்குள்ளே நீங்க பார்ப்பனர்கள், பிராமணர்கள், இந்து, இந்துத்துவா என்பது எவ்வளவு மோசடித்தனமாக இருக்குன்னு நாம மக்கள் புரிஞ்சுக்கணும்.
உரிமை இல்லை.
நம்ம மக்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கும் இவனுங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்றதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஸ்ரீமத் நாராயணன் தான் எல்லா தெய்வத்திற்கும் மேற்பட்ட தெய்வம். யார் சொல்றது? பிரம்மா. பிரம்மா பிரம்மாவை பிரம்மாவை மெயினா சொல்லுவானுங்க இல்லையா? பிரம்மாவை நாராயணன் தன் நாபியிலிருந்து படைத்தான். தொப்புல இருந்து பிரம்மாவை நாபியிலிருந்து படைச்சது நாராயணன். அந்த பிரம்மா தான் சங்கரனை படைத்தான். அந்த பிரம்மா அதன்படி பார்த்தால் சங்கரனுக்கு நாராயணன் தாத்தா, பாட்டனாகிறார். அப்படிப்பட்ட நிலையில் நாராயணனை தெய்வமாக கொண்டு வழிபட்டு மோட்சத்துக்கு போக வழி செய்து கொண்டவர்கள் தான் நாங்களெல்லாம். அங்கே போனால் வேறு விதமாக போனால் புத்தி கெட்டு போகும். சிவன் கோயில் திருப்பணிக்கு பணம் இருந்தாலும் கூட நாங்கள் தரமாட்டோம்னு ஜிஏர் ஜிஏர் இருக்கார்ல, ஜிஆர், அந்த ஜிஏர் கல்கில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை எடுத்து இப்ப வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, ஒரு மதம்னுவான், இந்துன்னுவான், இந்துத்துவா, நாம வந்து நியாயங்களை எதை சொன்னாலும் அதை தப்பு விதமாக பேசுவான். ஆனா அவனுங்களுக்குள்ள இருக்கக்கூடியதுல சிவனா இவரா பெருமாளா இதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்குவான். நீ கீழே நான் மேலன்னுவான். அதுலேயே கூட வடகலை தென்கலன்னுவான். ஆக ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய இந்த செயல்பாடுகள் லண்டன் வரைக்கும் சிரிச்சிருக்கு. இன்னைக்குதான் இங்க கோர்ட்டுக்கு போறானுங்கல்ல, பிரிவி கவுன்சில் போய் பிரிவி கவுன்சில் நீ ஒரு மாசம் போட்டுக்க நீ ஒரு மாசம் போட்டுக்கன்னு முடிச்சுட்டானுங்க. அந்த மாதிரி ஏதாவது இவனுங்க நீ ஒரு வாரம் பாடு நீ ஒரு வாரம் பாடுன்னு போய் தொலையலாம். ஆக இன்றைக்கு சாமியை வைத்துக் கொண்டு இங்க நடுத்தெருவுல சண்டை.
சாமியை வச்சுக்கிட்டு அங்க, ஏன்னா ஜீயர்கள் அந்த மடத்தை மடாதிபதிகளும் சொல்லிட்டாங்க, அது அயோத்தி ராமன் இல்லை, அவசர கால ராமன். எப்படி பேரு? அயோத்தி ராமன் இல்லை, அவசர கால ராமன், தேர்தல் அவசர கால ராமன். அந்த ராமன் ஆஹ் தேர்தல் இன்னும் கட்டி முடியறதுக்கு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகும் அது முடிக்கிறதுக்கு.
ஓ, கட்டி முடிக்காம ஆஹ் ஓஹோ,
அதுக்குள்ள அவசர அவசரமா செய்யறது போது தேர்தல் அவசர கால ராமன், அயோத்தி ராமன் கிடையாதுன்னு அதையும் நாம சொல்லல. கருப்பு சட்டையாக இருக்கிற நாம ஐயாவினுடைய தொண்டர்கள் சொல்லல, அந்த மடத்தை சேர்ந்தவர்கள் சொல்றான். அந்த மடத்தை சேர்ந்தவனும் கடவுள் பக்தி உள்ள ஆன்மீகவாதி. ஆனா அவன் சொன்னா இவன் கத்துறான், நீ யார் எங்களை சொல்ல அப்படின்னு கேட்கலாம். ஆக எல்லா வகையிலேயும் இன்றைக்கு நடைபெற்றது மக்கள் மன்றத்தின் முன்னால், பொதுமக்களின் முன்னால் இந்து, இந்துத்துவா, இந்துயிசம் என்பதெல்லாம் சும்மா. இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு உன் வழிபாடு நீ பாத்துக்கதவார். சைவர்களாக வைணவர்களாக நீ இதை நம்புற, நீ இதை நம்புற, தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு.
ஒரு படத்துல நகைச்சுவையா வச்சிருக்காங்கன்னா, சாமின்ற படத்துல வடிவேலு நகைச்சுவையா ஏதோ சொல்லியிருப்பாரு, வடகடை தென்கலை பட்டை போடுறதா கொட்டை போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யானை வெட்ட போட போது அதை யார் அல்றதுக்கு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு வடிவேலு.
என்னம்மா எந்த படத்துல?
மன்னிக்கணும், விவேக் விவேக் சாமி படத்துல.
விவேக் விவேக்குமா விவேக்கு அவர் சீர்திருத்த கருத்துக்கள் பல நேரங்கள்ல எடுத்து பலர் சொல்லுவார்.
ஆமா ஆமா ஆஹ்
எதுக்காக இதெல்லாம் அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது இன்றைக்கு நாம சிந்திக்கிறதுக்கு உன்னுடைய வழி, நான் தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு, நீ பாடு, நீ போய் கும்பிடு, ஐயனார்கிட்ட போ, காத்தவராயன்ட்ட போ, மதுரை வீரன்ட்ட போ, குலதெய்வ வழிபாடு இருக்கு, எவ்வளவு இருக்கு. நமக்கு அவனுங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அதை தான் இந்த சண்டை எடுத்துக்காட்டு. சரியான நேரத்துல வந்திருக்கு. இந்த சண்டையின் மூலமாக நீ வேறு நாங்க வேறு, தமிழர்கள் திராவிட சமயத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் நம்பிக்கை உள்ளவர்கள், பக்தி இருப்பவர்களுக்கெல்லாம் வழிபாட்டு முறையே வேறு, உன் வழிபாட்டு முறையே வேறுன்றது இது காட்டிடுச்சு. அதனால இனிமேலும் இந்து இந்துத்துவான்னு யாராவது எதிரி எதிரி குதிச்சான்னா கொஞ்சம் சும்மா இருப்பா, சிந்திச்சு பார்ப்பா, அவன் வந்து நம்மளை இவ்வளவு கேவலமா பேசுறான்ப்பான்னு நம்ம மக்களை கொஞ்சம் திருத்துறதுக்கு வழி கிடைக்கும். ஏன்னா அவன் கூட சேர்ந்துன்னு டான்ஸ் ஆடுறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, அந்த நபர்கள் தயவு செய்து திருந்துங்க.
சரி.
திருந்தலைன்னா நீங்க காசுக்காகவோ பதவிக்காகவோ அதுல இருக்கிறதா அர்த்தம்.
உம் ஓ, வானதி சீனிவாசன் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் வந்துட்டு நீங்க பாபர் மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுனதுனால நாங்க அங்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. நாங்க ஆஹ் ராமர் கோவிலுக்கு எதிரி இல்ல, இது இந்துக்களுக்கு எதிரி இல்ல, ஆனா இது இடிச்சிட்டு கட்டுறதுனால வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்துட்டு இவங்க வானதி சீனிவாசன் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ராமர் இது ராமர் கோயில் இடிச்சு இருந்த இடத்தை தான் இவங்க இடிச்சுட்டு கட்டினாங்க. அது உச்சமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. தீர்ப்பின்படி இப்ப மீண்டும் நாங்க வந்து ராமர் கோயில் கட்டியிருக்கிறோம். நீங்க எப்படி கிறிஸ்துவர் சர்ச்சுக்கு போயிட்டு அங்க போய் கிறிஸ்துவ மக்களுக்கு வாழ்த்து சொல்றீங்களோ அதே மாதிரி நீங்க இங்க வந்துட்டு இந்துக்களோட இந்துக்கள் மக்களுக்கு இந்து மக்களுக்கு வாழ்த்து சொல்றது தானே நியாயம். நீங்க அனைவருக்கும் ஆனவர்கள் என்பது அப்ப நீங்க வந்துட்டு இங்க வந்து அனைவருக்கும் வாழ்த்து சொல்றது தானே நியாயம், அனைவருக்குமான அரசு என்பதற்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க.
இந்த மாதிரி முட்டாள்தனமாக பேசுறத நான் ரொம்ப வருத்தப்படுறோம். படிச்ச பொண்ணு தானே நீ, உன்னை வந்து அனைவருக்கும் அனைத்துன்றதான திராவிட இயக்கம் உனக்கே தெரியுது இல்ல? நாங்க கிறிஸ்துவ கோவிலுக்கு போறோம், இல்ல இஸ்லாமிக்கு போறோம், ரம்ஜான் வாழ்த்து சொல்றோம், இதுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றோம், எல்லாரும் இருக்கோம், எல்லாரும் சகோதரர்களா ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கோம், ரைட்டு. ஆனா நீ உனக்கு ஒண்ணு தெரியுமா? நீ போய் பாரு அங்க, அப்ப தெரியும் உன் கதை. பெண்கள் என்பவர்களுக்கு இதுக்கு மேல இடம் கிடையாதுன்ட்டான். தெரிஞ்சுக்க, வட மாநிலத்துல போனாதான் கேவலம் தெரியும். மகளிரை இரண்டாம் கட்டமாக இன்னும் கூட பச்சையா சொல்லணும்னா உன் மனுஸ்மிருதி எடுத்து படிச்சுப்பாரு. உன் modi யும் உன் அமித்ஷாவும் ஆடுற ஆட்டம் இன்னைக்கு இருக்கிறானுங்களே. S V Sekar, S V சேகர்கிட்ட போய் கேட்டா தெளிவா சொல்லுவான் இருந்தாலும் அவன் தெளிவான ஆர் எஸ் எஸ். நான் அவன் எஸ் வி சேகர்கிட்ட ஒரு இது என்ன தெரியுமா, நான் இப்படிதாங்க, நான் என்னுடைய நம்பிக்கை இப்படி இருக்குங்க, நான் என்னுடைய கருத்துப்படி நான் தலையில பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், இதுல பிறந்தவன், கையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறவன் எஸ் வி சேகர் சொல்ற ஆளு. அந்த எஸ் வி சேகர்கிட்ட போய் கேட்டா தெரியும் இந்த வானதியை பத்தி. பெண்கள் எல்லாம் எப்படி வச்சிருக்கீங்க, படிக்க கூடாது, வெளியில போகக்கூடாது. ஒரு ரெண்டு ஆறு மாசத்துக்கு முந்தி ஒரு கருத்து சொல்லல, தங்கர மரத்துல இருந்து சொல்லல. ஏன்னா பெண்கள் அதிகமாக வேலைக்கு போய் கொண்டு இருக்கிற காரணத்தால் தான் விபச்சாரமே பெறுதுன்னா. அசிங்கமா இல்லை நமக்கு? நம்ம தாய்மார்களும் நம்ம சகோதரிகளும் படிச்சு முன்னுக்கு வரணும்னு திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தின் போர்க்களத்தில் தந்தை பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் கொடுத்ததே பெண்கள் தான். ஆனா நீ ஒரு பெண்ணா இருந்துகிட்டு அவன் சொல்றான் மனுஸ்மிருதியில, சூத்திரர்களும் பெண்களும் பாவயோனியில் பிறந்தவர்கள். எல்லா பெண்ணையும் சொல்லிட்டான். மொட்டை அடிச்சு மூளையில முக்காடு போட்டு உட்கார வச்சான். யாரு? பிராமண பெண்களை கூட, அந்த சகோதரிகளை கூட. அவர்களுக்கு கூட இன்றைக்கு கதவை திறந்து விட்டு வழிகாட்டியது தந்தை பெரியாரின் போராட்டம். நீ என்னமோ போய் எங்களை போயிட்டு நாங்க போகணுமா, நீ அங்க நிக்க வச்சிருவா, இதை தொடாத, அங்க போகாத, இது உள்ள கை வைக்காத நீ சொல்லுவ. அதெல்லாம் கேட்டுட்டு மானம் கெட்டு போயிருப்பாங்களா? இந்த கதையெல்லாம் பாரு. அனைவருக்கும் அனைத்தும் எப்ப நீ ஒத்துக்கிறியோ அப்ப எங்க தலைவர் வருவார். எல்லோருக்கும் எல்லாம் என்று எப்ப நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்ப எங்க தலைவர் வாழ்த்து சொல்வார். ஆனால் எந்த நிமிடத்திலும் நீங்கள் எங்களை மாறுபாடாக வித்தியாசமாக பார்க்கும்பொழுது நாங்க எப்படி சொல்ல முடியும், எப்படி கேட்க முடியும்?
modi வே உள்ள விட மாட்டேன்,
என்னமா
modi வே உள்ள உள்ள வர கூடாதுன்னுட்டாங்களே.
ஆமா, modi வந்து ராமனுடைய சிலையை எடுத்து கழுவி உள்ள வச்சா நாங்க எப்படி தொட, அது ஒரு சூத்திரம் போய் அந்த கடவுள் சிலையை தொடலாமான்னு கேக்குறாங்க. வானதிக்கு அறிவு இல்லை, புத்தி கெட்டு போய் ஏன் அலையிற? ஆனா ஒண்ணு செய்து வானதி என்ன செய்து தெரியுமா? அந்த அம்மா யாரை பற்றி பேசினால் நமக்கு பேர் கிடைக்கும், விளம்பரம் கிடைக்கும். இன்றைக்கு நம்முடைய உதயா தமிழ்நாட்டினுடைய இளம் சூரியனாக புறப்பட்டிருக்கிற என்னுடைய பாசத்திற்குரிய தம்பி உதயநிதி, மாண்புமிகு மானமிகு இளைஞரணி மாண்புமிகு அமைச்சர், அந்த உதயாவை பற்றி பேசினா விளம்பரம் கிடைக்குது, தன்னை பற்றி பெருசா. அதனால உதயா எதை பேசினாலும் கூடவே பதில் சொல்றதுக்கு வானதி ஓடும். நீங்க வேணா பார்க்கலாம். விளம்பரத்துக்கு அலையறதுக்காக வேணா அதை கூட எங்க உதயா தான் உதவி செய்யறாரு உனக்கு விளம்பரம் வர்றதுக்கு கூட. அதுக்கு நீதான் நன்றி சொல்லணும் அவருக்கு. அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்து எதையும் பேசணும் போ வரணும்ன்றதுக்கு முதல்ல முடிவு பண்ணி, நீ எந்த கட்சியில வேணா இருமா, ஆனா அதுக்காக சனாதனத்தையும் வர்ணாசிரமத்தையும் ஆதரிச்சுக்கிட்டு ஆட்டம் போடாத. பெண்கள் என்பவர்களை அடிமைகளாக வெறும் இல்லற சுகத்திற்காகவும் வெறும் குழந்தை பெறும் இயந்திரங்களாகவும் வைத்திருந்த பாவிகளுக்கு நீ பக்கபலமாக இருப்பது தப்பு. உன் தலைவனையே உள்ள விடக்கூடாதுன்னு சொல்ற இடத்துக்கு நாங்க எப்படி வர முடியும்? அதனால ஏன் நாங்க வாழ்த்து சொல்லலன்னு புரியுதா? நாங்க ஏன் உங்களை வந்து எங்களுக்கு தெரியும், எங்க மக்கள் போறாங்கன்னா அவங்களுக்கு நாங்க எல்லா வழிமுறையும் செய்யறோம். இன்னைக்கு கூட நம்ம அறநிலையத்துறையின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்க கோயில்களுக்கு எத்தனை கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணோம், எத்த அதெல்லாம் தெரியுமா வானதிக்கு? ஏன் முதல்ல போராட்டம் பண்ணிய நீ? அதிமுக ஆட்சி இருக்கும்போது எங்க போய் ஒழிஞ்சிங்க எல்லாம்? அப்போ உங்க சாமி எல்லாம் எங்க போச்சுன்னு கேட்கலாம்ல. உன் சாமிக்கு அப்ப கிடையாது, இப்பதான் உன் சாமிக்கா? இப்ப எல்லாரும் செய்யறோம். அந்த இடங்களை எல்லாம் மீட்டு எல்லாம் நல்லது செஞ்சா அறநிலையத்துறையை எங்ககிட்ட கொடு அப்படின்னு பிஜேபியில கொஞ்சம் பேர் குதிச்சுன்னு கிடக்குறான். ஆக எல்லா வகையிலையும் வானதி சீனிவாசன் போன்றவர்கள், நான் வந்து அந்த அம்மா வந்து திட்டம் போறன்றதெல்லாம் கிடையாது. ஏன் இப்படி இருக்கீங்கம்மா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒரு உண்மையை புரிந்து கொள்ளாம பெண்களை தாய்களாக சகோதரிகளாக கருதுகிற திராவிட இயக்கத்தை போய் விமர்சனம் பண்ணிக்கிட்டு பெண்களை மிகவும் அடிமையாக வைத்திருக்கிற ஒரு கூட்டத்துக்கு கும்பலுக்கு, சாஸ்திர சம்பிரதாய கும்பலுக்கு போய் கை தட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறத முதல்ல நிறுத்துங்க. நாலு விஷயத்தை படிச்சுட்டு பேசுங்க. ஆனா உதயாவை பேசினா விளம்பரம் கிடைக்கும், அதுக்காக வேணா பேசுறதுன்னா உதயாவுக்கு மறுபடியும் நன்றி சொல்லு.
சரிங்க சரிங்க, மகிழ்ச்சி. நம்மளோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்கன்னா நன்றிங்கண்ணா.